மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகின்றன. குறிப்பாக இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் இருந்து விலகி சூரியன் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலமும் பெறுகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ராசிக்கு சகாயமானவரான சந்திரன் இந்த மாதத்தில் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பால். ஆனால் அதே சமயம் அவர் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் இருக்கும் போது சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது நன்மை நிறைந்த இடங்களில் வலம் வரும் போதும் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் தடையும் இன்றி உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானமாகிய 4இல் வலம் வருகிறாருங்க. நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் இல்லத்தில் கைகூடும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு பல்வேறு வகையில மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிக்கல் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதை காட்டிலும் ராசியின் அதிபதியான குரு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில மகிழ்ச்சியும் மனநிறைவும் சந்திப்பதோடு பல்வேறு வகையான பின்னடைவுகளை விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தருணத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி விரயத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகு மற்றும் சனியின் இணைவு பல வருடங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த தருணம் விரயஸ்தானம் என்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற முயற்சியில் ஈடுபடும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும். நிர்வாகத்தினர் மற்றும் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் விலகுவதோடு மீனராசிக்காரர்கள் நினைத்தபடியே உத்தியோகம் சார்ந்த பணிகளை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் விலகும். தொழில்துறை மற்றும் வியாபாரத்துறையில் உற்பத்தி அதிகரிப்பதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் விற்பனையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறார் சனி மற்றும் ராகு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஆறில் இருப்பதால் யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடி, தடை, தாமதம், சிக்கல் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் இந்த கிரகநிலைகளை காட்டிலும் முன்னேற்றத்தை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்திலிருந்து விலகி யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்கிறாருங்க. செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு வருவது உறுதியாகவே அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நெருக்கடிகள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான உயர்வையும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். புதிதாக விவசாய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்றவற்றில் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருங்க. உங்களுடைய தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் மிக சிறப்பான யோக பலன்களை திடீரென சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தில் இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரனின் அமைப்பு மீன ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி கலைத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு. வெளிநாடு சென்று உங்களது திறமையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றிற்கு அங்கீகாரம் பெறக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளை அளவாக திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வேளையில் சூரியனும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் முற்பகுதியில் மிக வலுவாக தைரியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் சுகஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். எனவே சூரியனின் அமைப்பால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து வலம் வருகிறார். சனி ராகு இணைவு, மோட்சக்காரகரான கேது செவ்வாய் இணைவு என பல இணைவுகள் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியுடன் புதன் இணைந்திருக்கும் இந்த தருணம் மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் முன்னேற்றம் கிடைக்கும். எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்கிறவர்களுக்கு வெற்றி கிட்டும். இந்த தருணத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட சாதுரியமாக எதிர்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 4 செவ்வாய்க்கிழமையும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நினைத்த பல காரியங்கள் தடைதாமதம் இல்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதோடு ஒரு நல்லதாவது நடக்காத என்ற சூழலில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.